ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம சாயோட பொன்மொழிகள் ஏதோ ஒரு காரணத்திற்காக, ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்துவதற்காகவும், நடக்க இருப்பதை நமக்கு சொல்வதற்காக முன்கூட்டியே நமக்கு ஒரு சில பொன்மொழிகள் நம்மளை தேடி வரலாம். இல்லை நிகழ்காலத்தில் நடக்கின்ற ஒரு சில சம்பவங்களுக்கு தீர்வாக ஒரு சில பொன்மொழிகள் அமையலாம். அப்படிப்பட்ட ஒரு சில பொன்மொழிகள் இன்றைக்கி உங்களை தேடி வந்திருக்கு இந்த பதிவின் மூலமாக. அதனால் பதிவை முழுவதுமாக கேளுங்க. உங்களோட எதிர்காலத்துக்கு சம்பந்தமாகவோ இல்லை நிகழ்காலத்தில் நிகழும் ஒரு சில சம்பவங்களுக்கு தீர்வாகவோ இந்த பொன்மொழிகள் உங்களுக்கு அமையலாம், அதாவது பலன் கொடுக்கலாம். அதனால் முழுவதுமாக அனைத்து பொன்மொழிகளையும் இப்போ நீங்கள் கேளுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். சாயோட அற்புதமான சத்திய வாக்கு. உங்கள் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அவை எப்போதும் நிலையானவை அல்ல. நிகழ்காலத்தில் ஒவ்வொரு சூழ்நிலையையும் நீங்கள் எவ்வாறு கையாளுகிறீர்கள் என்பதன் மூலம் உங்கள் எதிர்காலம் உருவாக்கப்படுகிறது. உங்கள் யோசனையை நிறைவேற்றுவதற்கான தவிர்க்க முடியாத விருப்பமும் வலிமையும் மனதின் ஆற்றலும் உற்சாகமும் ஆகும். உங்கள் இதயத்தை தூய்மையாக வைத்துக்கொண்டு உங்கள் எண்ணங்கள் மற்றும் செயல்கள் இரண்டையும் இணக்கமாக ஆன்மீகத்தில் கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் ஞானத்தை அடையலாம். எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்வதில் தவறில்லை. ஆனால் மற்றவருக்கு எதுவும் தெரியாது என்று நினைப்பது அறியாமை. ஞானிகளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களால் மட்டுமே அவர்களை சந்தித்து அவர்களின் பாரம்பரியத்தை, அவர்களின் வாழ்க்கை முறையையும் நடந்து கொள்ளும் விதத்தையும் அறிந்து கொள்ள முடியும். உங்களிடம் தன்னம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் அது உங்களை எந்த சிரமமும் இன்றி இவ்வுலக வாழ்வின் பெருங்கடலை கடக்க வைக்கும். முழு மனதுடன் கடவுளிடம் பிரார்த்தனை செய்து புலம்புங்கள். இது உங்களை மனதின் கறைகளை நீக்கி உங்கள் நேர்மையை பிரதிபலிக்க செய்யும்.
தவறை சரியென ஏற்றுக்கொண்டு உங்கள் தார்மீக தரங்களை ஒருபோதும் சமரசம் செய்யாதீர்கள். தவறை சரியென ஏற்பது சமூக துரோகம். தவறை சரி என ஏற்பது சமூக துரோகம். கஷ்டங்களும் துன்பங்களும் மனிதன் அறிந்து செயல்படுவதற்கான சிறந்த பாடங்களை கற்றுத்தருகின்றன. கஷ்டங்களும் துன்பங்களும் மனிதன் அறிந்து செயல்படுவதற்கான சிறந்த பாடங்களை கற்றுத்தருகின்றன. அவற்றை தைரியமாக ஏற்றுக்கொண்டு எதிர்கொள்பவர்கள் எப்போதும் வெற்றி பெறுகிறார்கள். நமது புத்தியை குருவிடம் ஒப்படைத்து அவர் காட்டிய வழியில் சென்றால் சவால்களை பெரிய வாய்ப்புகளாக மாற்ற அவர் நமக்கு உதவுவார். சாதுக்கள் மற்றும் ஞானிகளின் நல்ல வார்த்தைகள் நம்பிக்கையை ஊக்குவிக்கிறது. அவர்கள் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அவர்களின் வார்த்தைகள் தேவைப்படும் போது உதவும். பணிவு, நேர்மை, பெருந்தன்மை மற்றும் கருணை ஆகியவற்றின் முன்மாதிரியாக இருங்கள் மற்றும் அமைதியான வாழ்க்கைக்கு குறைவான எதிர்பார்ப்புகளுடன் பயணத்தை தொடங்குங்கள். நமது தனித்திறமைகள் மற்றும் அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை நாம் அறிந்தால், நாம் விரும்புவதைக் காட்டிலும் நமக்கு தகுதியானதை அறிய முடியும். அழகையும் அமைதியையும் தேடி நாம் உலகம் முழுவதும் அலையலாம். ஆனால் அது நமக்குள் இல்லை என்றால் அது உலகில் வேறு எங்கும் கிடைக்காது. மற்றவர்களின் கருத்துக்களை மாற்ற முயற்சித்து உங்கள் சக்தியை வீணாக்காதீர்கள். மற்றவர்களுடன் பழக அவர்கள் உங்களைப் போல இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். மன்னிப்பு என்பது ஒருவரின் தவறுகளை நீங்கள் சட்ட ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலும் தண்டிக்க முடியும் என்றாலும் பொறுத்து கொள்வதாகும். வாழ்க்கையில் நாம் விரும்புவதும் எதிர்பார்ப்பதும் கிடைக்காத போது அது நமக்கு வெறுப்பையும் மனச்சோர்வையும் ஏற்படுத்தும் மற்றும் நம் நம்பிக்கையை குறைக்கும். உங்கள் மனதை நிலையாக வைத்து கொண்டால் அது உங்களை இறை உணர்வுக்கு அழைத்து செல்லும் அல்லது அது உங்களை மாயையில் மூழ்கடித்து விடும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உங்கள் ஆன்மாவில் ஒரு முத்திரையை விட்டு செல்கிறது. அந்த செயல்களின் விளைவுகளை நீங்கள் அனுபவிக்கும் வரை அது தீவிரத்துடன் திரும்பும், அதே தீவிரத்துடன் திரும்பும். சுய பரிசோதனை மற்றும் சுய உணர்தல் ஆகியவற்றின் விழிப்புணர்வுடன் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தால் உங்கள் ஆன்மா உலகளாவிய உணர்வின் ஒரு பகுதியாக மாறும். மிகுந்த நம்பிக்கையுடன் உங்களை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டால் உங்கள் சிறந்த செயல்களை செய்ய நீங்கள் பரிபூரணமாக இருக்க தேவையில்லை. நம் சொல்லாலும் செயலாலும் பிறரை காயப்படுத்தாமல் வாழ்ந்தால் அதுவே நமது மனித நேயத்திற்கும் மகத்துவத்திற்கும் சான்றாகும். பந்தங்களிலிருந்து விடுபட்ட ஒருவரே உயிருடன் இருக்கும்போது பிரம்மத்துடன் நெருங்கிய ஐக்கியத்தை அடைகிறார். இதை உணர்ந்து பந்தங்களிலிருந்து விடுதலை அடையுங்கள். நம்பிக்கையே இறுதியானது. ஒருவன் தன் குரு மீது உறுதியான நம்பிக்கை வைத்து இருந்தால் உண்மையில் அவன் எந்த கஷ்டமும் இல்லாமல் இலக்கை அடைவான். ஒருவன் எந்த ஒழுக்கமும் இல்லாமல் வாழ்ந்தால் அவன் மதிப்பற்றவன். எந்த பொறுப்பும் இல்லாமல் வாழ்ந்தால் அவன் பயனற்றவன். இறைவனை தொடர்ந்து நினைவு செய்வதன் மூலம் இழந்த ஆன்மீக சக்திகளையும் தெய்வீக குணங்களையும் மீண்டும் பெற்று எதிர்காலத்தில் தெய்வீகமாக மாறலாம். மிகவும் எதிர்மறையான சூழ்நிலைகளிலும் கடினமான நேரங்களிலும் உங்கள் மனதை நிலையாக வைத்திருக்கும் கலையில் நீங்கள் தேர்ச்சி பெற்று இருந்தால் நீங்கள் எந்த சூழ்நிலையையும் எளிதாக எதிர்கொள்ளலாம். ஓம் சாய்ராம். நம்ம அற்புதமான சாயோட பொன்மொழிகளை இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க. எந்த ஒரு எதிர்மறை சிந்தனையும் இல்லாமல் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை உங்களோட சாய்கிட்ட, உங்களோட குரு கிட்ட, உங்களோட தெய்வத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவாருங்கிற நம்பிக்கையோட கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு சக்திக்கு மீறின விஷயங்கள் சாய் சரி செய்து கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோட அடுத்த 2 நிமிடங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.